Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. உபாகமம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் உன் கையின் கிரியைகளில் எல்லாம் உன்னை ஆசீர்வதித்து வருகிறார். இந்த பெரிய வனாந்தரத்தின் வழியாய் நீ நடந்து வருகிறதை அறிவார். இந்த நாற்பது வருஷமும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருந்தார், உனக்கு ஒன்றும் குறைவுபடவில்லை என்று சொல் என்றார். உபாகமம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். இந்த வார்த்தை அப்போது மோசே இஸ்ரவேல் ஜனங்களிடம் சொல்லியிருந்தாலும் இன்று நமக்கு சொல்வது என்னவென்றால், நம் தேவனாகிய கர்த்தர் நம் கையின் கிரியைகளில் எல்லாம் நம்மை ஆசீர்வதித்து வருகிறார். இந்த பெரிய வனாந்தர வழியாய் நாம் நடந்து வருகிறதை அறிவார். இந்த நாள் வரை நம் தேவனாகிய கர்த்தர் நம்மோடே இருக்கிறார், நமக்கு ஒன்றும் குறைவுபடவில்லை. உதாரணமாக நாம் நேற்றைய தினம், கடந்த வாரம், கடந்த மாதம் மட்டும் என நம்முடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளோடு கூட நம்முடைய செயல்கள், ஏன் நம்முடைய போக்குவரத்து என எல்லாவற்றையும் யோசித்து பாருங்கள். நம்மை இடிக்க வந்தவர்கள், கவிழ்க்க வந்தவர்கள், தள்ள வந்தவர்கள் எத்தனை பேர். இருக்கிற பிரச்சனையில் இது வேறவா என்று புலம்பிய நாட்கள் உண்டல்லவா? அந்த நாட்களையும் நேரங்களையும் கடக்க பண்ணியது யார்? நல்ல வேளை தப்பித்தோம் என்று நாம் நினைத்ததையும் சொன்னதையும் கர்த்தரே அறிவார். என்ன செய்ய எப்படி செய்ய என்று புலம்பும் போது பிறர் புகழ்ந்ததை கேட்டு ஏமாந்து துர்ச்செய்தியாலும் வீண் பழியாலும் கவலையாலும் தூங்கா இரவுகள் எத்தனை? யோசித்து பாருங்கள். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இதுதானே உண்மை. இப்போதும் நாம் வாழ்கின்ற இந்த வாழ்க்கையில் எத்தனை மேடுகள், பள்ளங்கள், எத்தனை வேதனைகள், கஷ்டங்கள், கண்ணீர்கள், கவலைகள் இருந்தாலும் இந்நாள் வரை நம்முடைய தேவைகளை கர்த்தரே சந்தித்து வருகிறார். நமக்கு எவ்வளவோ ஆசைகள் இருந்தாலும் கர்த்தர் தமக்கு சித்தமானவைகளை எல்லாம் நமக்கு நிறைவேற்றி கொடுத்து நம் தேவைகளை நிவர்த்தி செய்து குறைவின்றி வாழ வைத்து வருகிறார். காரணம், உலகத்திலே அதிகமான ஜனத்தொகை இருந்தாலும் இஸ்ரவேலரை தெரிந்தெடுத்து அவர்களை ஒரு குறைவின்றி நடத்தியதைப் போல இந்த உலகத்தில் அநேக ஜனங்கள் இருந்தாலும் நம்மை மட்டும் அவருடைய பிள்ளையாக தெரிந்தெடுத்து நமக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்து நம்மை ஆறுதல் படுத்தி நம்மேல் கண்ணோக்கமாய் இருந்து நமக்கு ஒன்றும் குறைவுபடாமல் வாழ வைத்து வருகிறார் அல்லவா? இதுதான் அவர் நம்மோடு இருப்பதற்கு இருக்கிறதற்கு அடையாளம். எனவே நமக்குள் இருக்கிறவர் பெரியவர், நம்மை எந்த வழியில் அவர் நடத்தினாலும் அந்த வழி நமக்கு ஆசீர்வாதமாய் ஒரு குறைவில்லாமல் இருக்கும் என்ற விசுவாசத்தோடு நடப்போம். இதுவரை நடத்திய நம் தேவனாகிய கர்த்தர் இனியும் நம்மை நடத்தி பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் செய்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்களை தெரிந்து கொண்ட காரணத்திற்காகவே இதுவரை எங்கள் மேல் கண்ணோக்கமாய் இருந்து எங்களுடைய வழிகளில் எல்லாம் எங்களோடு கூட இருந்து நாங்கள் கையிட்டும் செய்யும் காரியங்களை எல்லாம் ஆசீர்வதித்து இதுவரை குறைவின்றி இந்த நாளை காண செய்த தயவிற்காக நன்றி செலுத்துகிறோம். இம்மட்டும் எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்தின எங்கள் யெகோவா தேவனாகிய கர்த்தாவே, இஸ்ரவேலரின் தேவனே, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை என்று நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி எங்கள் ஜீவனுள்ள நாளெல்லாம் நீர் எங்களோடு கூட இருந்து நன்மையினாலும் கிருபையினாலும் எங்களை நிரப்பி ஒரு குறைவின்றி சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு வாழக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கும் எங்களுடைய பிள்ளைகளுக்கும் தர வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.